Hello friends, mister V O T Tamil. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் தன் சொந்த நட்சத்திரத்திற்கு செல்லும் சனி. ஜூன்ல இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது. வேத ஜோதிடத்தின் நீதிமான் என்று அழைக்கப்படுபவர் சனி பகவான். இந்த சனி பகவான் கும்பம் மற்றும் மீன ராசியின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் மீன ராசியில பயணிச்சுட்டு வராரு. அதே சமயம் சனி பகவான் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி உத்திராடனம் நட்சத்திரத்திற்குள்ள நிலந்தாரு. இந்த நட்சத்திரம் அக்டோபர் இரண்டு வரை அவர் இருப்பாருங்க. இந்த நிலையில சனி பகவான் ஜூன் ஏழாம் தேதி உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாவது கட்டத்துக்குள்ள நுழைகிறாரு. இந்த உத்திராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரத்தின் இரண்டாம் கட்டத்துக்குள் சனி பகவான் நுழைவதால அதன் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் தெரியும். இதில் சில ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியை பெறுவதோடு நிதி நன்மையையும் பெறுவார்கள். இப்பொழுது சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ரிஷபம். சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் வெற்றிகரமாக முடியும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்துல உயர் அதிகாரிகளுடனான உறவு சிறப்பாக இருக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வீர்கள். பண பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். இரண்டாவதாக கன்னி. சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். காதலித்து வந்தால் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. வணிகர்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுங்க. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கும். சனி பகவானின் ஆசியால் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு தடைகளும் நீங்கும். பொறுமையுடன் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் வணிக தொடர்பு செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக அமைய போகுது அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. மூன்றாவதாக துலாம். சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளை பெறுவார்கள். எதிரிகளை வெற்றிகரமாக வீழ்த்துவார்கள். பணியிடத்தில் செயல்திறனையும் அவர்களுடைய பாராட்டுதலையும் பெற முடியும். நீண்ட நாள் கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றுபவர்கள் சோம்பேறித்தனத்தை கைவிட்டால் வெற்றிகளை குவிக்கலாம். வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கும். சனி பகவானின் ஆசியால் கடின உழைப்பின் பலன் கட்டாயம் கிடைக்கும். ஆனால் குடும்ப பிரச்சனைகள் சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் கையாண்டால் உறவுகளில் விரிசல் ஏற்படுவதை நாம தடுக்க முடியும். இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் பார்த்தீங்கன்னா சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால நல்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்களா கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ராசியில உங்க ராசி இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொலி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.